மையப்படுத்தி நமக்காக திருப்பலியை நிறைவேற்றி ஜெபிக்க வந்துள்ள ஆயர் மேதகு அந்தோணிசாமி ஆண்டகை அவர்களையும் பங்கு தந்தை ஜெகன்ராஜா அடிகளார் அவர்களையும் அருட்பணியாளர்களையும் இறை மக்களையும் இஞ்ஞாசி நாடானூர் இறை சமூகத்தின் பெயரால் வாழ்த்தி வரவேற்கின்றோம். ஏவாளால் வீழ்ச்சியுற்ற மனுக்குலத்தை மீட்டெடுக்க புதிய ஏவாளாம் அன்னை மரியாள் மாசு மறுவற்ற இயேசுவை ஈன்றெடுத்தார். முதல் ஏவாள் கொண்டு வந்தது தண்டனை, மரியா கொண்டு வந்தது மனுக்குல மீட்பு. சாவின் தொடக்கம் ஏவாள், வாழ்வின் தொடக்கம் மரியா. இரண்டாம் ஏவாள் அருள் வாழ்வை தருபவர் ஆனார். ஏவாளின் கீழ்ப்படியாமை மரியாவின் கீழ்ப்படிதலின் மூலம் அழிக்கப்பட்டது. என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றி மகிழ்கின்றது என்று அன்னை ஆர்ப்பரித்த நாளில் ஏவாளின் புலம்பல்கள் முடிவு அடைந்தன. நாம் தாயின் அன்பையும் அரவணைப்பையும் ஆறுதலையும் பரிந்து பேசுதலையும் பெற அற்புதமான கெபி ஒன்றை இறைவன் நமக்கு ஆசீர்வாதமாக எழுப்பி கொடுத்துள்ளார். நன்றி கூறுவோம். இக்கெபியினை கட்டி எழுப்ப பகிரும் உள்ளங்களை இந்த கிராமத்துக்கு அனுப்பி வைத்து தனது திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்துள்ளார். இனிய நெஞ்சங்களே, அகில உலக திரு அவையின் தூணாக இருந்து தனது ஜெபத்தாலும் பரிந்துரையாலும் நம்மை ஒவ்வொரு நாளும் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அன்னை மரியா. இனியும் தொடர்ந்து வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு ஒரே குடும்பமாக இணைந்து நன்றி நிறை உள்ளத்தோடு தெய்வீக திருப்பலியை கொண்டாடுவோம். இறை அருளை நிறைவாக பெற்றிட மன்றாடு.
ஹலோ.
இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பிள்ளைகளே, பாளையங்கோட்டை மறை மாவட்டம் சின்ன ரோமாபுரி சேர்ந்தமரம் பங்கினுடைய கிளை கிராமமான இஞ்ஞாசி நாடானூரில் இன்று ஆண்டவனுடைய அருளை ஆற்றலை நாம் அனைவரும் பெற்றுக்கொள்ளும் விதமாக ஆண்டவரை நமக்கு பெற்றுத்தந்த அன்னை மரியாவிற்கு ஆரோக்கிய அன்னையின் காட்சியை வெளிப்படுத்துகிற ஒரு புதிய கவியை நாம் கட்டி எழுப்பி இருக்கிறோம். சேர்ந்தமரத்தை சேர்ந்த ஐஏ ஜேம்ஸ் லீமா ரோஸ் இவர்களுடைய குடும்பத்தார் நினைவாக தீபாடெக்ஸ் குடும்பத்தார் நன்கொடையாக நமது ஊருக்கு இந்த கெபியை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கெபியை ரிப்பன் வெட்டி திறந்து வைப்பதற்காக திருச்சி மறை மாவட்டத்தை சார்ந்த புனித அகுஸ்தனார் இளம் குருமடத்தினுடைய ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை முனைவர் சுரேஷ் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைப்பார்கள். அதன் பிறகு நம்முடைய பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு அந்தோணிசாமி ஆண்டகை அவர்கள் ஜெபித்து அர்ச்சித்து புனிதப்படுத்துவார்கள். பிறகு தூபமிட்ட பிறகு வருகை பாடலோடு நாம் ஆலயத்திற்குள் திருப்பலிக்குள் செல்கிறோம். அர்ச்சித்து திறந்து வைக்கப்பட்ட பிறகு இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய நம்முடைய தொகுதி எம்எல்ஏவும் திமுக மாவட்ட செயலாளருமான அண்ணன் ராஜா அவர்களையும் அரசியல் பிரமுகர்களையும் இங்கே வைத்து நாம் மரியாதை செய்கிறோம். அதன் பிறகு திருப்பலியும் திருப்பலியினுடைய நிறைவில் ஆயர் மற்றும் அருட்தந்தையர்களுக்கான நன்றி பாராட்டு விழா நடைபெறும். இப்பொழுது நம்முடைய மறை மாவட்ட ஆயர் அவர்கள் ஜெபித்து அர்ச்சித்து ஒரு ஆரோக்கிய அன்னை கவியை புனிதப்படுத்துவார்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் பேராலே
நீ
எப்போ உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. எங்கள் வாழும் எல்லாம் இறைவா, உம் புனிதர்களின் உருவத்தை படத்திலோ சுரூபத்திலோ வடித்து அவற்றை ஊன கண்களினால் நோக்கும் தோறும் எங்கள் ஞான கண்களினால் அவருடைய செயல்களையும் புனிதத்துவத்தையும் தியானிக்க அருளினீரே. இதோ இந்த அன்னை மரியாளுக்கென்று நாங்கள் அர்ப்பணித்திருக்கின்ற இந்த கெபியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அர்ச்சிக்கிறோம். இக்கெபியை உருவாக்குவதற்கு நீர் செய்த அனைத்து உதவிகளுக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம். குறிப்பாக இந்த கெபியை முழுவதுமாக பொறுப்பேற்று அழகாக செய்தெடுத்து கொடுத்திருக்கின்ற திருவாளர் ஜேம்ஸ், திருமதி லீமா மற்றும் தீபாகரன் குடும்பத்தாருக்கு இறை உன்னதமான அருளை கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். இதோ உமது அன்னையினுடைய விழாவை, குறிப்பாக அமல உற்பவியுடைய விழாவை நாளை கொண்டாட இருக்கின்ற நாளிலே உமது அன்னைக்கென்று நாங்கள் இந்த கெபியை நாங்கள் அர்ப்பணித்திருக்கின்றோம். நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இந்த கெபியை நோக்கி ஜெபிக்கின்ற மக்கள் எல்லோரும் அன்னை மரியாளுடைய ஒரு சிறப்பையும் அன்னை மரியாளின் அறிமுகத்தையும் உணரச் செய்தருளும். இந்த கெபி உருவாவதற்கு உழைத்த ஒவ்வொரு நபர்களையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் கெபியை நோக்கி ஜெபிக்கின்றார்களோ ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரும் தாயின் அன்பையும் அருளையும் பெற்று அவர் வழியாக உம் திருமகன் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த மீட்பை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் வாழ்வும் இல்லாமல் இறைவா, இந்த கெபியை மந்திரிக்க பயன்படுத்த இருக்கின்ற தண்ணீரை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியுள்ளோம். இந்த தண்ணீரானது திருமுழுக்கு நினைவுபடுத்தும் நீராக இருக்கின்றது. இந்த தண்ணீர் தெளிக்கப்படும் இடமெல்லாம் தூய ஆவியானுடைய துணையும் அருளும் இவர்களுக்கு நிறைவாக கொடுக்கப்படுவனவாக. இதன் வழியாக நாங்களும் எங்களுடைய திருமுழுக்கின் அருளை நினைவில் கொண்டு என்றும் அருள் பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் இறைவா, தண்ணீர் வளம் பெற அதில் உப்பிட வேண்டும் என்று இறைவாக்கினர் எலிசா வழியாக கற்பித்து இந்த உப்பை பரிவன்புடன் ஆசீர்வதித்தருள உம்மை தாழ்மையாக வேண்டுகிறோம். ஆண்டவரே, இந்த உப்பு கலந்த தண்ணீர் தெளிக்கப்படும் இடமெல்லாம் தீயோனின் தாக்கங்கள் அனைத்தும் தோல்வியுறச் செய்வீராக. மேலும் உம் தூய ஆவியாரிடமிருந்து எங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
நானும் தூய்மையாவே. நீரே எம்மை கழுவ நானும் உம்மை பனிதனிலும் வெண்மையாவே. இறைவா, உமது இரக்கப் பெருக்கத்துக்கு ஏற்ப எங்கள் மேல் இரக்கம் கொள்ளுவீர். பிதாவுக்கும் சுதனுக்கும் தூய ஆவிக்கும் துதியும் புகழும் ஒன்றாய் பெருக. ஆதியில் இருந்தது போல் இன்றும் என்றும் நித்தியமாகவும். ஆமென். ஆண்டவரே, ஈசோப்புல்லினால் என்மேல் தெளிப்பீர், நானும் தூய்மையாவேன். நீரே எம்மை கழுவ நானும் உம்மை பனிதனிலும் வெண்மையாவேன்.
அன்புக்குரியவர்களே, இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய நம்முடைய தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான அண்ணன் உயர்திரு ராஜா அவர்கள் நம்முடைய சேந்தமரம் பங்கு மற்றும் கிளை கிராமங்கள் எல்லா இடங்களிலும் நமக்கு மிகவும் பக்கபலமாக இருந்து அனைத்து நிகழ்வுகளும் மிக இலகுவாக நடைபெறுவதற்கு தனது முழு ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாளிலும் அவர்களுக்கு கட்சி அளவில் கூட்டம் இருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து கலந்து கொள்கிறேன், ஆயர்களை சந்தித்து ஆசி பெறுகிறேன் என்று வந்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய இன்னாசிநாடானூர் இறை மக்கள் அனைவரின் சார்பாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திருவாளர் ராஜா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்தி நம்முடைய மகிழ்வை நாம் பகிர்ந்து கொள்கிறோம். இன்றைய நாளில் வருகை தந்திருக்கிற நம்முடைய பஞ்சாயத்து தலைவர் திருவாளர் வெள்ளத்துறை அவர்கள் இந்த மாதாவுக்கு சாட்சியாக இருக்கக்கூடியவர்கள். இந்த பொது ஆலயத்தினுடைய வளர்ச்சி பணிக்காக ரூபாய் 25,000 நன்கொடை கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் அவருடைய வீட்டிலுடைய தாயாருக்கு சிறுநீரக கல் குணமாகின்ற ஒரு அற்புதத்தை அதிசயத்தை அவர்கள் நேற்று என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். எனவே நம்முடைய ஊரினுடைய வளர்ச்சிக்கும் ஆலய வளர்ச்சிக்கும் மிகுந்த உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்முடைய பஞ்சாயத்து தலைவர் திருவாளர் வெள்ளத்துறை அவர்களுக்கு ஊரின் சார்பாக இந்த சால்வையை அணிவித்து நம்முடைய மரியாதையை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களோடு வருகை தந்திருக்கிற, எப்போதும் நம்முடைய ஊரில் நம்மோடு உடன் இருக்கிற நமது அண்ணன் டி ராமச்சந்திரன் அவர்களுக்கு நம்முடைய ஊரின் சார்பாக பொன்னாடை போட்டி நம்முடைய மகிழ்வை பகிர்ந்து கொள்கிறோம். இப்பொழுது ஆயர் மற்றும் குருக்களோடு இணைந்து ஒரு குழு புகைப்படம் மட்டும் எடுத்துவிட்டு நம்முடைய திருப்பலிக்கு நாம் கடந்து செல்வோம்.
மனோஜ் அண்ணே, மனோஜ் அண்ணே, மத்தவங்க கொஞ்சம் கீழே இறங்கிக்கங்க, ஃபாதர்ஸ் வந்து விடட்டும். ஒருத்தருக்கு போட ஏன்னா பேப்பர் ஒரே ஒரு ஸ்டில் மட்டும் எல்லாம்
Thank you.
ஆ சரி அண்ணே. ஓகேவா? ஓகே. வருகை பாடு.
வருகை பாடல்.
இறை மக்கள் அனைவரும் ஆலயத்திற்குள்ளே.